ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Namum valarnthu saathipom தோழி. இன்றைக்கி என்ன பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அன்றைக்கி ரொம்ப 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 டென்ஷனான ஒரு பதிவுங்க. எனக்கு பொறுத்த வரைக்கும் இது ரொம்ப டென்ஷனுங்க. தலைவலி பிடிச்சிக்கிச்சு. என்னன்னு கேட்குறீங்களா? அந்த grinder வழக்கம் போல் ப்ராப்ளம் பண்ணிடுச்சுங்க. திரும்பவும் ஒரு கைட்டே ஒரு 2-3 செகண்ட் தள்ளி விட்டதுக்கு அப்புறம் தாங்க வந்துட்டு ரன் ஆகுது. என்னன்னே தெரிய மாட்டேங்குது. போட்டோன்னா ரன் ஆக மாட்டேங்குது. பயங்கரமாக எனக்கு தலைவலி தாங்க வருது. கைட்டே எவ்வளோ நேரங்க சுற்றி விட முடியும்? ஒரு 3 செகண்ட்ஸ்க்கு மேலே உங்களுக்கு அந்த வீடியோவும் நான் இதில் ஆட் பண்ணியிருக்கேன். பார்த்துட்டு என்னன்னு சொல்லுங்கள் நண்பர்களே. அதுக்கு என்ன பண்ணலாம், என்ன ப்ராப்ளம் இருக்குன்னு சொல்லி சொல்கிறதுக்காண்டி நான் வீடியோவாகவும் எடுத்தேங்க. அது சுத்த மாட்டுக்குன்னா யாரும் நம்ப மாட்டீங்கன்னு சொல்லிட்டு நான் வீடியோவும் எடுத்தேங்க. நான் ஆன் பண்ணி ஆஃப் பண்ணி கூட காட்டியிருப்பேன். பார்த்தோன்னா தெரியும் உங்களுக்கு ரன் ஆக மாட்டேக்குது. அதுவும் இல்லாமல் ரன் அப்படியே இருந்தாலும் ஒரு டம்ளர் தாங்க போட்டேன், அதுக்கே ரன் ஆக மாட்டேக்குது. சரி grinder அப்புறம் அரிசியும் போட்டேன். அரிசியும் போட்டம்போது அதுவும் அப்போ தான் நின்றுக்கிட்டே இருக்குது. தண்ணி அதிகமாக ஊற்றுனேன், அப்பையும் மெதுவாக தான் சுற்றுது. அதுவும் வந்துட்டு உங்களுக்கு காட்டியிருக்கேன் வீடியோவில். இதில் என்ன ப்ராப்ளம் இருக்கும் அப்படின்றத பார்த்துட்டு எனக்கு சொல்லுங்கள். கடையில் கொடுத்து நான் மாம்ஸ்டே இந்த மாதிரி ப்ராப்ளம் இருக்குன்னு சொல்கிறாங்கன்றத சொல்லி கொடுத்து விடுறேன். கடையில் சொன்னதுக்கு சரி பண்ணியிருக்கிறோம். அந்த மாதிரி திரும்ப ப்ராப்ளம் வந்துச்சுன்னா கொண்டு வாங்கன்னு சொல்லியிருக்காங்க போல். போன வாரத்துக்கு முந்தின வாரம் ஆட்டும் போதும் அப்படி தான் ப்ராப்ளம் வந்துச்சு. மாம்ஸ் சொன்னாங்க, இன்னும் ஒரு தடவை பாரு, திரும்பவும் அதே ப்ராப்ளம் வந்துச்சுன்னா கடைக்கு கொண்டு போகிறேன் அப்படின்னு சொன்னாங்க. திரும்பவும் இன்றைக்கி வந்துருச்சு. வீடியோவும் எடுத்து வச்சுருக்கேன். சப்போஸ் கடையில் உள்ளவங்களுக்கும் காட்டணும், அந்த என்ன போயிருக்குன்னு அவங்களும் பார்க்குறதுக்கு ஈஸியாக இருக்கும் அப்படின்றதுனால வீடியோ எடுத்திருக்கேன். உங்கள்கிட்டையும் கேட்குறேன், நீங்கள் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். தெரிஞ்சிச்சு அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நான் வந்துட்டு சரி பண்ணுறதுக்கு எனக்கு சொல்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். அது இல்லாமல் இதுக்கு வயசாயிருச்சுன்னு நினைக்கிறேன் நண்பர்களே. ஏன்னா எடுத்து 7-8 வருஷம் ஆகுது. அதனால் அது ரொம்ப ஸ்லோவாகிடுச்சுன்னா பயங்கர ஸ்பீடாக ரன் பண்ணிடுங்க. இப்போ அதால் வந்துட்டு நகரவே முடியல, ரொம்ப ஸ்லோவாக நகருது. எப்படி பெட்ரோல் வந்து போட்டால் தானே வண்டி ஓடுற மாதிரி இதுக்கு தண்ணி ஊற்றிக்கிட்டே இருக்க வேண்டியதாக இருக்குது. தண்ணியை தான் குடிக்குதே தவிர அதோட வேலையை செய்ய மாட்டேங்குது சரியாக. அதனால் நீங்கள் வந்துட்டு எனக்கு சொல்லுங்கள் என்ன போயிருக்கும் அப்படின்றத பார்த்துட்டு சொல்லுங்கள் நண்பர்களே. இல்லை வயசாயிடுச்சு இன்னும் அதால் முடியாதுன்னா வேறு தாங்க வாங்கணும், வேறு வழி இல்லைன்னு நினைக்கிறேன். அன்னைக்கு ஒரு 650 ரூபாய் என்னமோ வந்துடுச்சு. இன்றைக்கி எவ்வளோ வரப்போகுதுன்னு தெரியல. அது எடுக்கும் போதே 3.8 என்னமோ வந்துச்சுங்க. ஆனால் 8 வருஷம் ஆக போகுது. அதனாலன்ட்டு அது வேலையை செய்ய முடியலன்னு நினைக்கிறேன். சரி ஓகே, முடிஞ்ச அளவுக்கு நான் சரி பண்ணுறதுக்கு கொடுத்து விட்றேன். நீங்களும் அதுக்கு என்ன கமெண்ட் பண்ணுங்கள் எனக்கு மறக்காமல். என்ன ப்ராப்ளம், எதை மாற்றினா இல்லை எதை இது பண்ணணும் அப்படின்றத நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். நான் வந்துட்டு ஈஸியாக அது சொல்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும் நண்பர்களே. ஓகே, இந்த பதிவு வந்து ஃபுல்லாக பாருங்கள். இதோட வீடியோ கிளிப்பும் ஆட் பண்ணியிருக்கேன், அந்த வீடியோஸையும் பாருங்கள். ஃபஸ்ட்டு வந்துட்டு ஸ்டக் ஆனது, அப்புறம் அரிசி போட்டு அதுக்கு எவ்வளோ தண்ணி ஊற்றி அப்பையும் சுத்த மாட்டுக்கு அப்படின்றதையும் தெளிவாக வீடியோவில் போட்டிருக்கேன். ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து எனக்கு இதற்கான ரிப்ளை கொடுங்க நண்பர்களே. ஓகே, பாய் நண்பர்களே.
பாருங்க, அரிசி போட்டிருக்கேன், எவ்வளோ ஸ்லோவாக சுற்றுதுன்னு பாருங்கள். தண்ணி தாங்க அவ்வளவும் சேர்த்துருக்குறேன். அரிசி ரொம்ப கம்மியாக தான் போட்டிருக்கேன். ஆனால் பாருங்கள், சுத்தவே மாட்டுக்கு. நகர்றது தெரியுதா? ரொம்ப ஸ்லோவாக போயிட்டு வருது பாருங்க. இப்படி தாங்க இருக்குது. ஆட்டுறதுக்குள்ளேயும் போதும் போதும்னு ஆகுது. கடுப்பாக இருக்குது. ரொம்ப லேட்டாக ஆகுதுங்க. நல்லாவே ஆட்ட மாட்டேக்குது. ரொம்ப நேரம் ஆகுது பாருங்கள், எவ்வளோ ஸ்லோவாக. இல்லைன்னா அவ்வளோ ஸ்பீடாக ஆட்டிருங்க. என்ன ஆச்சுன்னே தெரில. வயசாயிருச்சுன்னு நினைக்கிறேன் கிரைண்டருக்கு. வயசாயிருச்சுனால அதோட வேலையை செய்ய முடியல போல். வேறு கிரைண்டர் மாற்றணுன்னு தான் நினைக்கிறேன். பாருங்க, ஸ்லோவாக இருக்கா, முழுசு முழுசாக இருக்குது. இப்போ போட்டு அரை மணி நேரம் ஆச்சு, இன்னும் சரியாகவே அரைக்கலைங்க. பாருங்க, தண்ணி தான் நிறைய தேவைப்படுது. தண்ணி குடிச்சிக்கிட்டே இருக்குதுங்க. எப்போ பார்த்தாலும் தண்ணி தான் அதிகமாக குடிக்குது. ஆனால் அதோட வேலையை செய்யலை. ஒரு வேளை இதுக்கு வயசு தான் ஆச்சு போல்.
சரிங்க, இதுக்கு என்ன சொல்யூஷன்றதை நீங்கள் வீடியோவில் சொல்லிடுங்க, எனக்கு கீழே கமெண்டில் சொல்லிவிடுங்க. சாரி, வீடியோன்ற பாருங்க, இந்த வீடியோவை பார்த்துட்டு இது என்ன ப்ராப்ளமாக இருக்கும், இல்லை பெல்ட்டு மாற்றணுமா என்னன்றதையும் சொல்லுங்கங்க. ஸ்பீடாகவே ரன் ஆக மாட்டுக்கு, கையிட்டே சுற்றி விட வேண்டியதாக இருக்குது. அதனால தான் காட்டியிருக்கிறேங்க. ரொம்ப ஸ்லோவாக தான் ரன் ஆகுது. ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ பார்த்துட்டு முழுசாக சொல்லுங்கள். இந்த வீடியோவுக்கு என்ன சொல்யூஷன்றதையும் மறக்காமல் கமெண்ட் பண்ணிடுங்க. பாய் பாய்.